எட்டாவது பரிசாக மானாமதுரையைச் சேர்ந்த வீரர்கள் வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மானாமதுரை அணி வீரர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும்.
அண்ணா, சைடில் பார்த்தா எப்படி இருக்கும்? சைடில் அண்ணா, அண்ணா இங்கே கீழே வந்து அவர் ஒருத்தர் அங்கே பார்க்குறாரு, அவர் இங்கே பார்க்குறாருண்ணா.
அண்ணே கேமராமேன் அண்ணே கீழே வந்துடுங்க, சைடில் பார்த்தா நல்லா இருக்காது.
ஏழாவது பரிசை பெறும் அணி கீழேந்தல் அணி. ஏழாவது பரிசை பெறும் அணி கீழேந்தல் அணி வீரர்கள் உடனடியாக வந்து பரிசை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆறாவது பரிசை பெறும் தம்பி கபடி குழு அணியினர் உடனடியாக வந்து ஆறாவது பரிசை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாவது பரிசை பெறும் கருஞ்சுத்தி அணி வீரர்கள், கருஞ்சுத்தி அணி வீரர்கள் உடனடியாக வந்து ஐந்தாவது பரிசை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு வீரத்தமிழர் முன்னணி மற்றும் சீபா ஆதித்தனார் விளையாட்டு பாசறையின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நான்காவது பரிசை பெறும் அணி கோவை தீரன் சின்னமலை அணி வீரர்கள் உடனடியாக மேடைக்கு வரவும் வந்து பரிசுகளையும் கோப்பையும் பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது பரிசை பெறும் அணி வள்ளல் களஞ்சியம் கபடி குழு அணி, ராமநாதபுரத்தைச் சேர்ந்த வள்ளல் களஞ்சியம் கபடி குழு அணி வீரர்கள் வந்து மூன்றாவது பரிசை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளல் களஞ்சியம் அணிக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். சாலை கிராமம் அணி வீரர்கள் இரண்டாவது பரிசு ரூபாய் 40,000 ஈகை தமிழன் அப்துல் ரவுப் நினைவாக வழங்கக்கூடிய 40,000 பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோப்பை.
2016ஆம் ஆண்டு தமிழர் தேசிய திருவிழாவின் நாயகர்கள் முதல் பரிசான 50,000 பெறும் அணி நாம் தமிழர் இளையாங்குடி அணி வீரர்கள் முதல் பரிசான 50,000 கோப்பையும் பெற்றார். அவருக்கு நமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம். மானாமதுரை அணிக்காக விளையாடிய அருண் அவர்கள் சிறந்த ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவருக்கு கோப்பையும் ரூபாய் 2500 பரிசும். கருஞ்சுத்தி அணியைச் சேர்ந்த சிவா அவர்கள் ஆட்டநாயகன் விருதை பெறுகிறார். அவருக்கு ரூபாய் 2500 ரொக்கமும் கோப்பையும் பரிசாக வழங்கப்படுகிறது. கீழே இந்த அணியைச் சேர்ந்த பிரபாகரன் அவர்கள் ஆட்டநாயகன் விருதை பெறுகிறார். அவருக்கு 2500 ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. பிரபாகரன் அவர்கள் வந்து பரிசை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக கோவை அணியைச் சேர்ந்த சேகர் மற்றும் சரவணன் அவர்கள் இருவரும் வந்து பெற்றுச் செல்லும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டநாயகன் விருது சென்னை தம்பி அணியினுடைய அணித்தலைவர் உடனடியாக வந்து தன்னுடைய ஆட்டநாயகன் விருதை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சென்னை தம்பி அணியினுடைய தலைவர் நிலவன் கார்த்திக் அவர்கள் ஆட்டநாயகன் விருதை பெறுகிறார். அவருக்கு நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இளையாங்குடி அணியில் விளையாடிய 7வது எண்ணை சார்ந்த தம்பி கேசவன் அவர்களுக்கு இளையாங்குடி சீனி ஹாசா அவர்கள் 2000 ரூபாய் பரிசாக அளிக்கிறார். வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இத்துடன் நிகழ்வுகள் நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த ஆண்டு இதே இடத்தில் 2017ஆம் ஆண்டு தைத்திங்களில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.